திண்டுக்கல்லில் தொடர் வழிப்பறியில் ஈடுபட்ட இரண்டு வாலிபர்கள் பேருந்து நிலையத்தில் கைது, இருசக்கர வாகனம் பறிமுதல். ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நகர் மற்றும் பேருந்து நிலையம் பகுதியில் தொடர் வழிப்பறி சம்பவங்கள் தொடர்பாக திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சிபின் தலைமையில் திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி, சார்பு ஆய்வாளர் ராஜகோபால், சிறப்பு சார்பு ஆய்வாளர் தர்மா, காவலர் ராமமூர்த்தி உள்ளிட்ட தனிப்படையினர் திண்டுக்கல் பேருந்து நிலையம் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்ட திண்டுக்கல் குடைப்பாறைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மைனா ராமேஷ்குமார் மற்றும் பிரபாகரன் ஆகியோர் இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து இருசக்கர வாகனத்தை பறிமுதல் செய்து திண்டுக்கல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் மைனா ரமேஷ்குமார், பிரபாகரன் ஆகிய இருவர் மீதும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.